ஏசாயா பத்தாம் அதிகாரம் ஏழைகளை வழக்கிலே தோற்க பண்ணவும் என் ஜனத்தில் சிறுமையானவர்களின் நியாயத்தை புரட்டவும் விதவைகளை சூறையாடவும் திக்கற்ற பிள்ளைகளை கொள்ளையிடவும் அநியாயமான தீர்ப்புகளை செய்கிறவர்களுக்கும் கொடுமையான கட்டளைகளை எழுதுகிறவர்களுக்கும் ஐயோ விசாரிப்பின் நாளிலும் தூரத்திலிருந்து வரும் பால் கடிப்பின் நாளிலும் நீங்கள் என்ன செய்வீர்கள் உதவி பெறும்படி யாரிடத்தில் ஓடுவீர்கள் உங்கள் மகிமையை எங்கே வைத்து விடுவீர்கள் கட்டுண்டவர்களின் கீழ் முடங்கினால் ஒளிய கொலை செய்யப்பட்டவர்களுக்குள் விழுவார்கள் இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் ஆறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டின படியே இருக்கிறது என் கோபத்தின் கோலாகிய அசீரியனுக்கு ஐயோ அவன் கையில் இருக்கிறது என் சின்னத்தின் தண்டாயுதம் அவபக்தியான ஜனங்களுக்கு விரோதமாய் நான் அவனை அனுப்பி எனக்கு கோபமூட்டின ஜனத்தை கொல்லையிடவும் சூறையாடவும் அதை வீதிகளின் சேற்றைப் போல் மிதித்து போடவும் அவனுக்கு கட்டளை கொடுப்பேன் அவனோ அப்படி எண்ணுகிறதும் இல்லை அவன் இருதயம் அப்படிப்பட்டதை நினைக்கிறதும் இல்லை அநேகம் ஜாதிகளை அழிக்கவும் சங்கரிக்கவுமே தன் மனதிலே நினைத்துக் கொள்ளுகிறான் அவன் என் பிறப்புக்கள் அனைவரும் ராஜாக்கள் அல்லவோ கல்னி பட்டணம் கர்கேசிமை போலானதில்லையோ ஆமாத் அர்பாத்தைப் போல் ஆனதில்லையோ சம்மாரியா தமஸ்குவை போல் ஆனதில்லையோ எருசலேமையும் சமாரியாவையும் பார்க்கிலும் விசேஷித்த சிலைகள் உள்ள விக்கிரக ராஜ்யங்களை என் கை கண்டுபிடித்திருக்க நான் சமாரியாவுக்கும் அதன் விக்கிரகங்களுக்கும் செய்தது போல் எருசலேமுக்கும் அதன் விக்கிரகங்களுக்கும் செய்யாமல் இருப்பேனோ என்று சொல்லுகிறான் ஆதலால் ஆண்டவர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் தமது செயலையெல்லாம் முடித்திருக்கும் போது அசீரியா ராஜாவினுடைய பெருமையான நெஞ்சின் வினையையும் அவன் கண்களின் மேட்டிமையான பார்வையையும் நான் விசாரிப்பேன் என்றார் அவன் என் கையின் பலத்தினாலும் என் ஞானத்தினாலும் இதைச் செய்தேன் நான் புத்திமான் நான் ஜனங்களின் எல்லைகளை மாற்றி அவர்கள் பண்ட சாலைகளை கொள்ளையிட்டு வல்லவனைப் போல் குடிகளை தாழ்த்தினேன் ஒரு குருவி கூட்டை கண்டுபிடிக்கிறது போல் என் கை ஜனங்களின் ஆஸ்தியை கண்டுபிடித்தது விட்டுவிடப்பட்ட முட்டைகளை வாரிக்கொள்வது போல் பூமியெல்லாம் நான் வாரிக்கொண்டேன் ஒருவரும் செட்டையை அசைத்ததுமில்லை வாயை திறந்ததுமில்லை இல்லை ஈச்சென்று சத்தமிடவும் இல்லை என்று சொல்லுகிறான் கோடாரியானது தன்னால் வெட்டுகிறவனுக்கு விரோதமாய் மேன்மை பாராட்டலாமோ வாளானது தன்னை கையாடுகிறவனுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டலாமோ பாராட்டினால் தடியானது தன்னை பிடித்தவனை மிரட்டினார் போலவும் கோலானது நான் மரக்கட்டையல்லவென்று எழும்பினார் போலவும் இருக்குமே ஆகையால் சேனைகளின் ஆண்டவராகிய கர்த்தர் அவனைச் சேர்ந்த கொளுத்தவர்களுக்குள்ளே இழைப்பை அனுப்புவார் பட்சிக்கும் அக்கினியைப் போலும் ஒரு அக்கினியை அவன் மகிமையின் கீழ் கொளுத்துவார் இஸ்ரவேலின் ஒளியானவர் அக்கினியும் அதன் பரிசுத்தர் அக்கினி ஜுவாலையும் ஆகி ஒரே நாளிலே அவனுடைய முச்செடிகளையும் நெருஞ்சில்களையும் தகித்து பட்சித்து அவனுடைய வானத்தின் மகிமையையும் அவனுடைய பயிர் நிலத்தின் மகிமையையும் உள்ளும் புறமுமாய் அழிய பண்ணுவார் கொடிபிடிக்கிறவன் கலைத்து விழுவது ஆகும் காட்டில் அவனுக்கு மீதியான மரங்கள் கொஞ்சமாய் இருக்கும் ஒரு சிறு பிள்ளை அவைகளை எண்ணி எழுதலாம் அக்காலத்தில் இஸ்ரவேலில் மீதியானவர்களும் யாக்கோபின் வம்சத்தில் தப்பினவர்களும் பின் ஒருபோதும் தங்களை அடித்தவனை சார்ந்து கொள்ளாமல் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தரையே உண்மையாய் சார்ந்து கொள்வார்கள் மீதியாயிருப்பவர்கள் யாக்கோபில் மீதியாய் இருப்பவர்களே வல்லமையுள்ள தேவனிடத்தில் திரும்புவார்கள் இஸ்ரவேலே உன் ஜனங்கள் சமுத்திரத்தின் மணல் இருந்தாலும் அவர்களில் இருப்பவர்கள் மாத்திரம் திரும்புவார்கள் தீர்மானிக்கப்பட்ட அழிவு நிறைந்த நீதியோடே புரண்டு வரும் சேனைகளின் கர்த்தராகி ஆண்டவர் தேசத்துக்குள்ளெங்கும் தீர்மானிக்கப்பட்ட அழிவை வரச் செய்வார் ஆகையால் சியூனில் இருக்கிற என் ஜனமே அசிரியனுக்கு பயப்படாதே அவன் உன்னை கோலால் அடித்து எகிப்தியரை போல் தன் தண்டாயுதத்தை உன்மேல் ஓங்குவான் ஆனாலும் இன்னும் கொஞ்ச காலத்துக்குள்ளே என் உக்கிரமும் அவர்களை சங்கரிக்கப் போகிறதினால் என் கோபமும் போம் என் சேனைகளின் கர்த்தராகி ஆண்டவர் ஒரே கண்மலை அண்டையிலே மீதியானியர் வெட்டுண்டது போல் சேனைகளின் கர்த்தர் அவன்மேல் ஒரு சவுக்கை எழும்பி வர பண்ணி எகிப்திலே தமது கோலை கடலின்மேல் ஓங்கினது போல் அதை அவன்மேல் ஓங்குவார் அந்நாளில் உன் தோலி நின்று அவன் சுமையும் உன் கழுத்தில் நின்று அவன் நுகமும் நீக்கப்படும் அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம் அவன் ஆயாத்துக்கு வந்து மிக்ரோனை கடந்து மிக் மிக்மாசிலே தன் ரஸ்துக்களை வைத்திருக்கிறான் கணவாயை தாண்டி கேபாவிலே பாளையம் இறங்குகிறார்கள் ராமா அதிர்கிறது சவுலின் ஊராகிய கிபியா ஓடி போகிறது காலீம் குமாரத்தியே உரத்த சத்தமாய் கூப்பிடு ஏழை ஆன தோத்தே லாயிஸ் ஊர் மட்டும் எட்ட சத்தமிட்டு கூப்பிடு மத்மேனா வலசை வாங்கிப்போம் கேபிமின் குடிகள் தப்பி ஓட கூட்டம் கூடுகிறார்கள் இனி ஒரு நாள் நோபிலே தங்கி சியோன் குமாரத்தையின் பர்வதத்துக்கும் எருசலேமின் மேட்டுக்கும் விரோதமாய் கை நீட்டி மிரட்டுவான் இதோ சேனைகளின் கர்த்தராகி ஆண்டவர் தோப்புகளை பயங்கரமாய் வெட்டுவார் ஓங்கி வளர்ந்தவைகள் வெட்டுண்டு மேட்டிமையானவைகள் தாழ்த்தப்படும் அவர் காட்டின் அடர்த்தியை கோடாரியினாலே வெட்டி போடுவார் மகத்துவமானவராலே லீபனோன் விழும்